நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான டேஸ்டியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது உருளைக்கிழங்கு வச்சு செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பில சீக்கிரமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சைட் டிஷ்ஷும் எதுவுமே தேவையில்லை, அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து கழுவிட்டு தோலெலாம் சீவிட்டு கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா உருளைக்கிழங்கு சீவி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் இதை கொடுத்துடலாம். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். இதை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம இதை வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதில்ல, அப்படியே லைட்டாக நம்ம வதக்கிறதுலேயே வேகணும். அதனால் பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, பத்து பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டுன்னு பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, அன்னாசி மொக்கு, ஏலக்காய், கல்பாசி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க நம்ம சேர்த்துக்கலாம். அதோட மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா இது வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் இதுலேயே வேகும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகணும். அப்போ தான் சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இப்படி வதக்கி விட்டு பார்த்தோம்னா உருளைக்கிழங்கு கண்டிப்பாக வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் கால் டீஸ்பூனு, மிளகாத்தூள் கால் டீஸ்பூனு, கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும், அப்போ தான் வாசனையே நல்லாயிருக்கும். நம்ம இதை வதக்கிறதுல தான் டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து சாதம் ஒரு மூணு பேர்த்துக்கு ஆகிற மாதிரி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வடித்து எடுத்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா ஆறட்டுன்னு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குல முன்னையே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதுக்கு சாதத்துக்கு தகுந்த உப்பு சேர்க்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சாதத்துக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். ரொம்ப சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் ஈஸியாக நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம் ஸ்கூலுக்கு. வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போது உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வேகணும், அப்போ தான் சாதம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு முடிஞ்சிருச்சு வேலை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.